அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது பயணம் என்ற சேனலில் இன்றைய தலைப்பு அல்லாஹுவின் மீது உள்ள நம்பிக்கை. அல்லாஹ் மேலே நம்ம எந்த அளவுக்குங்க நம்பிக்கை வச்சுருக்கிறோம்? இன்றைக்கி நமக்கு ஒரு காரியம் நடக்கலை அப்படின்னா ரெண்டு தடவை கேட்போம், துவா கேட்போம், மூணு தடவை துவா கேட்போம், அப்படியே விட்டுருவோம். நம்ம நம்ம சரி நம்ம கேட்டுட்டு அல்லாஹ் கிடைக்கல, நம்ம கேட்ட உடனே அல்லாஹ் தருவான் அப்படின்ற மாதிரி கிடையாது. ஒரு சிலருக்கு கேட்ட உடனே கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு கொஞ்சம் லேட்டாக ஆகலாம். ஏன்னா அல்லாஹ்க்கு தெரியும் யாருக்கு எந்த நேரத்தில் இதை எந்த நேரத்தில் கு தகுதியான நேரத்தில் அல்லாஹ் வந்து அதை கண்டிப்பாக கொடுப்பான். ஸோ நமக்கு ஒரு பிரச்சனை ஆகட்டும், நோயாகட்டும், வியாதி ஆகட்டும், எதுவானாலும் சரி, அல்லாஹ் மேலே அதிக அதிகமான உறுதியான நம்பிக்கையோடு துவா கேட்குற முறையில் தஹஜத் நேரத்தில் உங்கள் துவாவை அதிகப்படுத்துங்க. தொழுகை நேரத்தில் சஜிதாவில் துவாவை அதிகப்படுத்துங்க. நம்ம தொழாமல் எந்த காரியத்தையும் செய்யாமல் எந்த நல்ல அமல்களையும் செய்யாமல் நம்ம வந்துட்டு சரி நம்ம துவா கேட்டால் மட்டும் கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சோன்னா அது கண்டிப்பாக கிடைக்காது. நம்ம நல்ல அமல்களை செஞ்சுட்டு நம்ம அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்டுட்டு அதை முறைப்படி நம்ம துவா கேட்கும்போது அல்லாஹ் மீது அதிகமான நம்பிக்கையோட துவா கேட்கறதுல சலிப்பு இல்லாமல் நம்ம கேட்டோன்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கண்டிப்பாக நமக்கு கிடைக்க நேர கிடைக்கக்கூடிய நேரத்தில் வந்து அல்லாஹ் நம்ம நாடியதை கிடைக்க விரும்பியதை அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக தருவான். இம்மையில் இல்லாட்டினாலும் மறுமையில் அவன் கண்டிப்பாக அதற்குண்டான கூலியை அவன் கண்டிப்பாக தருவான். வெறுங்கையை அவன் அனுப்புறதுக்கு வெட்கப்படுவான். அதனால் நம்ம அல்லாஹ் மேலே உள்ள நம்பிக்கையை வந்து ஒருபோதும் இழந்துடாதீங்க. நம்ம எந்த ஸ்டேஜ் ஆகட்டும், ஒரு வியாதியில் ஒரு முத்துன ஸ்டேஜ் ஆகட்டும், இல்லை ஒரு கணவன் சரியில்லை, மனைவி சரியில்லை, பிள்ளைகள் சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம எது எது சரியில்லை அப்படின்றதுனால இருந்தாலும் அல்லாஹ் வந்து உள்ளங்களை புரட்டி போடக்கூடியவன் அல்லாஹ். அல்லாஹ் வந்து அது எல்லா பிரச்சனைகளையும் லேசாக்கக்கூடியவன் அல்லாஹ். அது எதாக இருந்தாலும் அல்லாஹ் மாற்றி தர்றதுக்கு அவன் கண்டிப்பாக கிருபையாளன், இரக்கமுடையவன். நம்ம ஒரு துவா கேட்கும்போது அல்லாஹ்வை வந்து வற்புறுத்தி கேளுங்க. இரக்கமுடையவனே, அன்புக்குரியவனே, உன் அருளை கொடு, இரக்கத்தை கொடுன்னு சொல்லிட்டு அவன் மேலே உள்ள நம்பிக்கையை உறுதியோடு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நிச்சயமாக அதை நிறைவேற்றி தருவான். தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. ஒரு காரியத்தில் வெற்றி பெறணுமா, அதுக்காக அல்லாவிடம் ஆரம்பிக்கும் போதும் சரி, நம்ம அந்த செயலை செய்யும் போதும் சரி, அல்லாஹ் நமக்கு துணை நிற்பான், அல்லாஹ் நமக்கு அருகாமையில் இருக்கிறான் அப்படின்றத துவாவோடு ஆரம்பிங்க. அந்த செயலில் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வெற்றியை தருவான். நம்ம நாடியது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நடத்தி தருவான். அல்லாஹ் மேலே உள்ள நம்பிக்கையை ஒருபோதும் இழந்துடாதீங்க. அதை நீங்கள் எந்த நிலைமையை அடைஞ்சாலும் அது வந்து அல்லாஹ் மேலே உள்ள நம்பிக்கையை ஒரு துளுங்கியோடு அவனோட அருளில் அவன் செய்ய மாட்டான், இது எனக்கு கேட்டுட்டு கிடைக்கல அப்படின்ற அந்த எண்ணத்துக்கு வராதிங்க. தொடர்ந்து உங்கள் துவாக்களை அதிகப்படுத்துங்க, கேட்டுகிட்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் அதை நடத்தி தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.